இது ஒரு HP பெட்ரோல், டீசல், கேஸ் இருக்கிறதாக தெரியவில்லை. இதே பேப்பர் மில் சாலையிலே இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் இருக்கிறது, பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் இருக்கிறது, இது ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன். மூன்றும் ஒரே சாலையில், அதாவது பேப்பர் மில் சாலையிலே அருகாமையிலேயே ஒன்றுக்கொன்று இருக்கிறது. நான் இந்த இடத்திற்கு இதற்கு முன்னாடி வந்து நான் வீடியோ எடுத்ததில்லை. இதுதான் முதல் முறையாக இங்கே வந்து வீடியோ எடுத்து என்னுடைய அந்த யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்காக நான் வரும் வழியில் இதை எடுத்து நான் வீடியோ எடுக்கிறேன். HP அவ்வளவுதான்.